விடுதலை ஜெபம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன். என் உடல், ஆவி, ஆன்மா அனைத்தையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே என் ஆண்டவரே, நீரே என் மீட்பர், நீரே என் அரசர், நான் உமக்கு மட்டும் சொந்தம். என் உடல், ஆவி, ஆன்மா, என் சிந்தனை, சொல், செயல், பார்வை, உணர்வுகள், சுதந்திரம், என் குடும்பம், நிலபுலம், தொழில், என் வாழ்க்கை, ஆரோக்கியம், என்னை சார்ந்தவர்கள் உடைமைகள், உயிருள்ள உயிரற்ற பொருட்கள், என் முன்னேற்றம், சமாதானம், ஒற்றுமை, சீரிய வாழ்வு மற்றும் நான் உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, குடிக்கும் பானங்கள், சுவாசிக்கும் காற்று, உபயோகிக்கும் எந்த உம் படைப்பு பொருட்கள் வழியாகவும் என்னையும் என்னைச் சார்ந்தவர்கள் சார்ந்தவைகள் சீர்குலைக்கும் எல்லா தீய சக்திகளையும் வஞ்சிக்கும், ஏமாற்றும், அழித்தொழிக்கும் ஏவல் பிசாசுகளையும் பில்லி சூனிய கட்டுகளையும் எமக்கு எதிராக ஏவப்படும் ஆயுதங்களையும் நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டி அவருடைய திருப்பாதத்தில் தள்ளுகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன் என்று மும்மறை கூறும்பொழுது நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து யூதர்களின் அரசன். ஏனெனில் நாங்கள் அனைவரும் உம்முடைய விலை மதிக்க முடியாத திரு இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள். ஆகையால் எங்கள் மேலும் எங்களை சார்ந்தவர்கள் சார்ந்தவைகள் மேலும் உம் திரு இரத்தம் தெளித்து உம் திருவிலாக் காயத்துக்குள் வைத்து மறைத்துக் கொள்ளும். எந்த தீமையும் எம்மை அணுகவிடாதேயும். ஏனெனில் இயேசுவே, நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்கள் கல்வாரியில் உம் திரு இரத்தம் சிந்தி ஜெபிப்பதால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் வாக்களித்த உம் பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி எம் குறைகளைப் போக்கி ஒரு புதிய படைப்பாக மாற்றும். எங்களில் இருக்கும் தீமைகள், பாவங்கள், சாபங்கள் அனைத்தையும் உம் அக்கினியால் சுட்டெரித்து உம் சாயலை நாங்கள் மீண்டும் அடைய அருள் கூறும். எங்கள் நேசமுள்ள பிதாவே, உம திருமகன் இயேசுவின் திருநாமத்தாலும் அவருடைய திரு இரத்தத்தாலும் உமது பரிசுத்த ஆவியாலும் அக்கினியாலும் உம் திருவார்த்தையாலும் ஆனந்த தைலத்தாலும் எங்களை அபிஷேகம் செய்து எம்மை ஈடேற்றும். இந்த மன்றாட்டை அர்ச்சிஷ்ட கன்னிமரியாள், அர்ச்சிஷ்ட சூசையப்பர், அனைத்து புனிதர், புனிதையர், சம்மனசுகளோடு சேர்த்து அவர்களுடைய வல்லமையுள்ள பரிந்துரையோடு சேர்த்து அளிக்கிறோம். இம்மன்றாட்டை உமது இரக்கத்தின் முழுமையால் எங்களுக்குத் தாரும். ஆமென். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக கல்வாரியில் ஜெபிக்கிறார், சாத்தானே அப்பாலே போ. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக கல்வாரியில் ஜெபிக்கிறார், சாத்தானே அப்பாலே போ. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக கல்வாரியில் ஜெபிக்கிறார், சாத்தானே அப்பாலே போ. இதோ ஆண்டவரின் திருச்சிலுவை, மும்முறை சிலுவை அடையாளம் வரையவும். எதிரிகளே, தீய ஆவிகளே, ஓடிப்போங்கள். தாவீதின் குலத்தவரும் யூதாவின் சிங்கமுமான இயேசு கிறிஸ்து வெற்றி கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.